நாராயண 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 நாராயண.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊரின் அமைவிடம் சென்னை மும்பை அகல ரயில் பாதையில் ரேணுகுண்டா ரயில் நிலையத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் கீழ்த்திருப்பதி ரயில் நிலையம் உள்ளது. சென்னை முதலான பல இடங்களிலிருந்து நெடுந்தூர பேருந்து வண்டிகள் உள்ளன. கீழ்த்திருப்பதியில் இருந்து திருமலைக்கு மலைவழி பாதையில் திருக்கோயில் தேவஸ்தானம் விடும் பேருந்துகள் பலவும் உள்ளன. க்ஷேத்திரம் ஆதிவராக க்ஷேத்திரம். கீழே திருப்பதியை திருப்பதி என்றும் மேல திருப்பதியை திருமலை என்றும் கூறுவர். கீழ்த்திருப்பதி பெருமாள் கோவிந்தராஜ பெருமாள் கிழக்கு நோக்கி கிடந்த திருக்கோலம். தாயார் புண்டரீகவல்லி தாயார். திருமலை மேல் திருப்பதி பெருமாள் மூலவர் திருவேங்கடமுடையான், ஸ்ரீனிவாசன், ஏழுமலையான், பாலாஜி, வெங்கடாச்சலபதி, வெங்கடநாதன். கிழக்கு நோக்கிய நின்ற திருக்கோலம். உற்சவர் கல்யாண வெங்கடேஸ்வரர். தீர்த்தம் சுவாமி புஷ்கரணி, சேஷாச்சல சுவாமி தீர்த்தம், வராக தீர்த்தம், கோனேரி தீர்த்தம், வைகுண்ட தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ஜாபாலி தீர்த்தம், வருண தீர்த்தம், ஆகாச கங்கை, பாப விநாச தீர்த்தம், பாண்டவர் தீர்த்தம், குமார தாரை தீர்த்தம், ராமகிருஷ்ணா தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், சுக சந்தான தீர்த்தம், யுத்த கலா தீர்த்தம், சீதம்மா தீர்த்தம், ஸ்வர்ணமுகி ஆறு. திருமலை மேல் திருப்பதி பெருமாள் மூலவர் திருவேங்கடமுடையான், ஸ்ரீனிவாசன், ஏழுமலையான், பாலாஜி, வெங்கடாச்சலபதி, வெங்கடநாதன். கிழக்கு நோக்கிய நின்ற திருக்கோலம். உற்சவர் கல்யாண வெங்கடேஸ்வரர். தீர்த்தம் சுவாமி புஷ்கரணி, சேஷாச்சல சுவாமி தீர்த்தம், வராக தீர்த்தம், கோனேரி தீர்த்தம், வைகுண்ட தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ஜாபாலி தீர்த்தம், வருண தீர்த்தம், ஆகாச கங்கை, பாப விநாச தீர்த்தம், பாண்டவர் தீர்த்தம், குமார தாரை தீர்த்தம், ராமகிருஷ்ணா தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், சுக சந்தான தீர்த்தம், யுத்த கலா தீர்த்தம், சீதம்மா தீர்த்தம், ஸ்வர்ணமுகி ஆறு.
விமானம் ஆனந்த நிலைய விமானம், ஆகமம் வைகானசம், பிரத்யக்ஷம் தொண்டைமான் சக்கரவர்த்தி, பெரிய திருமலை நம்பி, ராமானுசர் மற்றும் அனந்தாழ்வான். திருமலையை மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், குலசேகர் ஆழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோர். ஆழ்வார்கள் ஆதரித்த வேங்கடம். தான் உகந்த ஊரெல்லாம் தன் தாழ்பாடி என்பதற்கு ஏற்ப பயிர் விளையும் வயல்களில் பயிர்களை பாதுகாப்பதற்காக ஆங்காங்கே அமைத்த குடிசைகளைப் போன்று ஆன்ம கோடிகளாகிய பயிர்களை கட்டிக்காக்கும் அருட்குடில்களாக திவ்ய தேசங்கள் பூர்வாச்சாரியர்களால் மிக சிறப்பாக போற்ற பெற்றாலும் அவைகளில் எல்லாவற்றிலும் தனி சிறப்பும் புகழும் பெற்று திகழும் ஒப்பற்ற பதியே திருவேங்கடம் என்பதை ஸ்ரீ வைஷ்ணவ உலகம் நன்கு அறியும் கவி சக்கரவர்த்தி கம்பநாட்டாழ்வாரும் வட சொற்கும் தென் சொற்கும் வரம் பித்தாய் நான் மறையும் மத்தை நாளும் இடை சொத்த பொருட்டு எல்லாம் எல்லையதாய் நல்லறத்துக்கு ஈராய் உள்ள திருப்பதியே வேங்கடம் என்று அதன் உயர்வினை எடுத்து காட்டினார். வேங்கடமும் விண்ணகரும் வெஃகாவும் என்று பொய்கையாழ்வாரும் பூங்கொடிகள் வைகும் பொறுப்புணல் குன்று என்னும் வேங்கடமேயாம் விரும்பும் வெற்பு என்று பூதத்தாழ்வாரும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தந்துழாயார் என்றும் வேங்கடத்து மன்னம் குடநயந்த கூத்தனாய் நின்றான் குறை கழலை கூறுவதே நாத்தன்னால் உள்ள நலம் என்று பேயாழ்வாரும் பல பாசுரங்களால் திருவேங்கடத்தின் பெருமையை அருளி உள்ளனர். அவ்வகையில் ஆழ்வார்கள் போற்றிய வேங்கட மாண்பை பொது வகையில் இங்கே காண இருக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முக்திக்கு வித்தாகும் முதன்மை வெற்பு. திருமழிசை ஆழ்வார் தான் பல மலைகளையும் போற்றி பாடி வரும் முறையில் வேங்கடத்தை பாடியதாகவும் அதனால் அது ஒன்றையே காரணமாக கொண்டு பரமபதத்தையே பெறும் நிலையை தான் அடைந்து விட்டதாகவும் பெருமிதமாக கூறுவாராய், வெற்பு என்று வேங்கடம் பாடினேன் வீடு ஆக்கி நிற்கின்றேன் நின்று நினைக்கின்றேன் என்று நான்முகன் திருவந்தாதியில் அருளிச் செய்தார். பொய்கையாழ்வார் பழுதொன்றும் வாராத வண்ணமே விண் கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம் முதல் திருவந்தாதி என்று கூறிய பாசுரமும் இதனை ஒட்டியதே.
பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திருவேங்கட அந்தாதியில் திருவேங்கடத்து தூயவன் கண் அன்பு உடையார்க்கு வைகுந்தம் தூரமன்றே என்றும் வேங்கடத்து அச்சுதனே முக்திக்கு வித்தகன் என்றே கருதி முறையிடுமே என்றும் கூறிய பாசுர பகுதிகளும் மேற்கண்ட கருத்துக்களை வலியுறுத்தும். வேங்கடத்தை பாடுவதாலேயே வீடு பேறு கிடைத்துவிடும் என்றால் வேங்கடத்தை நேரில் சென்று சேவித்தால் பரமபதம் உறுதி என்ற காரணத்தால் பிராட்டியை தேடி புறப்பட்ட வானரங்களுக்கு வழியை விளக்கிக் கூறும் சுக்ரீவன் வேங்கடமலையை வெளியிலிருந்தே வழிபட்டு விலகிச் செல்லுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றவனாய், கோடுரு மால்வரை அதனை குறுக்குதிரேல் உம் கொடுமை நீங்கி வீடு உறுதிர் ஆதலினால் விளங்குதீர் என்று கம்பராமாயணத்தில் கூறியதும் இங்கே கருதத்தக்கது. திண்ணம் இது வீடு என்ன திகழும் வெற்பு அதிகார சங்கிரகம் என்று சுவாமி நிகமாந்த தேசிகன் அருளி செய்ததும் இக்கருத்தின் அடிப்படையில்தான். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் திருவேங்கட அந்தாதியில் திருவேங்கடத்து தூயவன் கண் அன்பு உடையார்க்கு வைகுந்தம் தூரமன்றே என்றும் வேங்கடத்து அச்சுதனே முக்திக்கு வித்தகன் என்றே கருதி முறையிடுமே என்றும் கூறிய பாசுர பகுதிகளும் மேற்கண்ட கருத்துக்களை வலியுறுத்தும். வேங்கடத்தை பாடுவதாலேயே வீடு பேறு கிடைத்துவிடும் என்றால் வேங்கடத்தை நேரில் சென்று சேவித்தால் பரமபதம் உறுதி என்ற காரணத்தால் பிராட்டியை தேடி புறப்பட்ட வானரங்களுக்கு வழியை விளக்கிக் கூறும் சுக்ரீவன் வேங்கடமலையை வெளியிலிருந்தே வழிபட்டு விலகிச் செல்லுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றவனாய், வினைகளை நீக்கும் வேத வெற்பு திருவேங்கடத்தை தொழுவோரின் வினை கூட்டங்களாகிய நெருப்பை வேங்கடமே அணைக்கும் என்பாராய், தொழுவார் வினைச் சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே என்று முதல் திருவந்தாதியில் அருளினார் பொய்கையாழ்வார். பரஞ்சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்றபடி நம்மாழ்வாரின் கருத்தும் இதுவே. இவ்விடத்தில் உள்ளே எழுந்தருளியிருக்கிறவன் தானும் வேண்டா திருமலையாழ்வார் தாமே அமையும் ஈடு மூணு மூணு எட்டு என்று எம்பெருமானை காட்டிலும் அம்மலை பெற்றுள்ள ஏற்றத்தை எடுத்து காட்டினார் உரையாசிரியர் நம்பிள்ளை. வினைகளை நீக்கும் வேத வெற்பு திருவேங்கடத்தை தொழுவோரின் வினை கூட்டங்களாகிய நெருப்பை வேங்கடமே அணைக்கும் என்பாராய், தொழுவார் வினைச் சுடரை நந்துவிக்கும் வேங்கடமே என்று முதல் திருவந்தாதியில் அருளினார் பொய்கையாழ்வார். பரஞ்சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்றபடி நம்மாழ்வாரின் கருத்தும் இதுவே. இவ்விடத்தில் உள்ளே எழுந்தருளியிருக்கிறவன் தானும் வேண்டா திருமலையாழ்வார் தாமே அமையும் ஈடு மூணு மூணு எட்டு என்று எம்பெருமானை காட்டிலும் அம்மலை பெற்றுள்ள ஏற்றத்தை எடுத்து காட்டினார் உரையாசிரியர் நம்பிள்ளை. சென்று வணங்குமினோ சேனுயர் வேங்கடத்தை நின்று வினை கெடுக்கும் நீர்மையால் என்று நான்முகன் திருவந்தாதியில் உலகோர்க்கு அறிவுரை அருளினார் திருமழிசையாழ்வார். ஆழ்வார்களின் அருளிச் செயல்களில் மூழ்கி எழுந்த அழகிய மணவாள தாசர் என்ற பிள்ளை பெருமாள் ஐயங்காரும் நோவினையும் நோயினையும் நோய்செய் வினையினையும் வீவினையும் தீர்த்தருளும் வேங்கடமே என்று திருவேங்கடமாலையில் கூறிய பாசுரப் பகுதியும் இங்கே கருதத்தக்கது. இதனைத்தான் கடுவினையர் இருவினையும் கடியும் வெற்பு அதிகார சங்கிரகம் என்ற சுவாமி நிகமாந்த தேசிகனின் அருளிச் செயலில் நாம் காண்கிறோம். வானவரும் வணங்கும் விழுமிய வெற்பு. இங்கு வானவர் என்பவர் இந்திரனின் அமராவதியில் வாழ்பவர் அல்லர். பரமபதத்திலே எம்பெருமானுடன் கூடி பேரின்பத்தை அனுபவிக்கும் நித்திய சூரிகள். அவர்கள் தமது தலைவரான சேனை முதலியாருடன் முக்தி உலகில் கிடைத்த புத்தம் புது மலர்களுடன் தங்களால் அனுபவிக்கப் பெறும் எம்பெருமான் கானகமும் வானரமும் ஆன இவைகளுடன் கலந்து பழகி உகந்து கொண்டு நிற்கிற வேங்கடவனின் சௌசீல்ய குணத்தை காண விரும்பி இங்கு வந்து நேரில் கண்டு தம் நிலை தடுமாறி திருவேங்கடவனின் திருவடி வாரத்தில் பூக்களை சிந்துவர் என்பாராய் வேதம் தமிழ் செய்த மாறன். வானவர் வானவர் கோனொடும் சிந்து பூமகிழும் திருவேங்கடத்து திருவாய்மொழி மூணு மூணு ரெண்டு என்றார். சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும் நமன்று எழும் திருவேங்கடம் திருவாய்மொழி மூணு மூணு ஏழு என்று பின்னும் இதனை விளக்கி அருளிச் செய்வர். நித்தியசூரிகளின் மனதில் எம்பெருமானின் எளிமையை சௌலபியத்தை காண வேண்டும் என்ற ஆவலை இம்மலையே தூண்டும் என்ற பொய்கையாழ்வார். வானவரும் வணங்கும் விழுமிய வெற்பு. இங்கு வானவர் என்பவர் இந்திரனின் அமராவதியில் வாழ்பவர் அல்லர். பரமபதத்திலே எம்பெருமானுடன் கூடி பேரின்பத்தை அனுபவிக்கும் நித்திய சூரிகள். அவர்கள் தமது தலைவரான சேனை முதலியாருடன் முக்தி உலகில் கிடைத்த புத்தம் புது மலர்களுடன் தங்களால் அனுபவிக்கப் பெறும் எம்பெருமான் கானகமும் வானரமும் ஆன இவைகளுடன் கலந்து பழகி உகந்து கொண்டு நிற்கிற வேங்கடவனின் சௌசீல்ய குணத்தை காண விரும்பி இங்கு வந்து நேரில் கண்டு தம் நிலை தடுமாறி திருவேங்கடவனின் திருவடி வாரத்தில் பூக்களை சிந்துவர் என்பாராய் வேதம் தமிழ் செய்த மாறன். வேங்கடமே வானோர் மனச் சுடரை தூண்டும் மலை என்று முதல் திருவந்தாதியில் அருளியிருப்பதும் இங்கே நினைக்கத்தக்கது. அவர்கள் தம்முடைய இடம் என்று உரிமை பாராட்டக்கூடிய இடமே வேங்கடம்தான் என்று கூறுவாராய் வேங்கடமே மேல் அசுரர் எம்மென்னும் மாலது இடம் என்று முதல் திருவந்தாதியில் கூறியுள்ளார். இங்கே கடிக்கமல நான்முகனாம் பிரமனும் கண் மூன்றத்தானாகிய சிவனும் எம்பெருமானின் திருவடிகளில் தாமரை மலரை இட்டு அர்ச்சிப்பர் என்பாராய் திருமழிசையாழ்வார் கடிக்கமல நான்முகனும் கண் மூன்றத்தானும் அடிக்கமலம் இட்டு ஏத்தும் அங்கு என்று நான்முகன் திருவந்தாதியில் அருளி செய்துள்ளார். அவர்கள் மட்டுமன்றி எல்லா உலகினருமே திக்கு நோக்கி வணங்கி உண்மை வழிபாட்டை செய்வது வேங்கடத்தில்தான் என்று கூறும் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் எப்பூதலமும் இறைஞ்சி திசை நோக்கி மெய்ப்பூசனை புரியும் வேங்கடமே என்று திருவேங்கடமாலையில் கூறுவதும் வேங்கடத்தின் மாண்பை எடுத்து காட்டும். இவ்வாறு மன்னவரும் விண்ணவரும் வணங்கி போற்றும் மாண்பினை திருவேங்கடம் பெற்றுள்ள காரணத்தால்தான் வேங்கடமே வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு என்று நான்முகன் திருவந்தாதியில் திருமழிசை ஆழ்வாரும் விண்ணவரும் மன்னவரும் விரும்பும் வெற்பு என்று அதிகார சங்கிரகத்தில் சுவாமி தேசிகனும் அருளி செய்துள்ளனர். எம்பெருமானே உகக்கும் வெற்பு. நம்மாழ்வார் திருவேங்கடத்து எம்பெருமானை வேங்கடத்து எழில்கொள் சோதி என்று திருவாய்மொழியில் குறிப்பிடுவது மிக நயமானது. இதனால் வேறு இரண்டு சோதிகளை எடுத்துக்காட்டி விளக்குகிறார் உரையாசிரியர் நம்பிள்ளை. இவ்விரண்டில் ஒன்று வானோர் சோதி, அது பகலில் விளக்கு போல் ஒளி குன்றி இருக்குமாம். மற்றொன்று நீலாழிச் சோதி, அதாவது பாற்கடலில் பரமனின் கிடக்கை கோலக்காட்சி, அது கடலுக்குள்ளே ஒளி மறைக்கப்பட்டு கிடக்குமாம். வேங்கடத்து எழில்கொள் சோதியாகிய எம்பெருமான் வேங்கடம் மேவிய விளக்காய் இருப்பதால் குன்றின் உச்சியிலிட்ட விளக்கு போல் ஒளிமிகுந்து காணப்படுவார். ஈடு மூணு மூணு ஒன்று என்கிறார் உரையாசிரியர். திருவேங்கடத்து எம்பெருமானை வேடு ஆர் திருவேங்கடம் மேய விளக்கு என்று பெரிய திருமொழியில் கலியனும் வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கு என்று நாச்சியார் திருமொழியில் சூடிக் கொடுத்த சுடற்கொடியும் அருளியுள்ள பாசுர பகுதிகள் இங்கே நாம் நினைக்கத்தக்கவை.
வேங்கடமே ஞான முதலாழ்வார்கள் வெண்பாவை ஆதரித்தான் வெற்பு திருவேங்கடமே திருவேங்கடமாலை பதினொன்னு என்பர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். எம்பெருமான் உகந்து எழுந்தருளியுள்ள இடங்களாக திருவரங்கத்தமுதனார் ராமானுச நூற்றந்தாதியில் குறிப்பிடும்போது இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் என்று கூறி அம்மூன்றின் நடுநாயகமாக திருவேங்கடத்தை குறித்துள்ளார். அவ்விடத்தில் இரண்டு பிரஜையை குழந்தைகளை பெற்ற மாதாவானவள் இருவருக்கும் முலை கொடுக்க பாலூட்ட பாங்காக நடுவே கிடக்குமா போலே நித்தியசூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் ஒக்க முகம் கொடுக்கைக்காக அவன் நின்று அருளிய திருமலையும் பிள்ளைலோக்கம்ஜீயர் வியாக்கியானம் என்று உரையாசிரியர் விளக்கம் தருவது மிக நயமானது. அவ்விடத்தில் இரண்டு பிரஜையை குழந்தைகளை பெற்ற மாதாவானவள் இருவருக்கும் முலை கொடுக்க பாலூட்ட பாங்காக நடுவே கிடக்குமா போலே நித்தியசூரிகளுக்கும் நித்திய சம்சாரிகளுக்கும் ஒக்க முகம் கொடுக்கைக்காக அவன் நின்று அருளிய திருமலையும் பிள்ளைலோக்கம்ஜீயர் வியாக்கியானம் என்று உரையாசிரியர் விளக்கம் தருவது மிக நயமானது.
Keshava Narayana Madhava Govinda.
Keshava Narayana Madhava Govinda.
Keshava Narayana Madhava Govinda.